வணக்கம் நண்பர்களே, welcome to health hub channel. இந்த பதிவில் பிரண்டை பொடி எப்படி செய்கிறதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரண்டை பொடி செய்கிறதுக்கு ஒரு கட்டு பிரண்டையை வாங்கிட்டு வந்து அதை நம்ம க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். பிரண்டை வந்து நமக்கு நமைக்கிற தன்மை உடையது. அதனால் நம்ம அதை வந்து கையில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கலாம். இளம் பிரண்டையாக இருந்தால் நம்ம அப்படியே போட்டுக்கலாம். கொஞ்சம் முத்தலாக இருந்தது அப்படின்னா சைடில் இருக்கிற நாரெல்லாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணி இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கேஸ் ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு கடாய் போட்டுடலாம். கடாயில் 3 டீஸ்பூன் நல்லெண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா சூடான உடனே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க பிரண்டையை இதில் ஆட் பண்ணிடலாம். நல்லா வதக்கிடலாம். இது வந்து ஒரு 7லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் ஆகும். இளம் பிரண்டையாக இருந்தால் சீக்கிரமாகவே கலர் மாறிடும். கொஞ்சம் முத்தலாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ 7லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே பிரண்டை பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒரு கலர் மாறிடும். நல்லா பழுப்பு கலராக வந்துடும். ஸோ நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது கரெக்டான நேரம். இதை நம்ம வேறு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதே ஆயில்லையே நம்ம கட்டி பெருங்காயம் சின்ன சின்ன துண்டுகளாக ஒரு 10 துண்டு சேர்த்துருக்கேன். இதை நல்லா எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பெருங்காயம் பொரிஞ்ச உடனே பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். வரமிளகாய் பார்த்திங்கன்னா ஒரு 20 எடுத்திருக்கேன் நான். இது வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதனால் 20 எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். காஞ்ச மிளகாவும் நல்லா வறுபட்ட உடனே பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். குண்டு உளுந்து 100 கிராம் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த நிறம் வந்த உடனே நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். துவரம்பருப்பு ஒரு 25 கிராம் எடுத்து ஆயில் இல்லாமல் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கருப்பு எள்ளு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு ஆயில் இல்லாமல் அதையும் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். எள்ளு நல்லா பொரிஞ்சு வரும். அப்போ நம்ம அதை தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
இதை எல்லாத்தையும் நல்லா ஆற விட்டுடலாம். எல்லாம் ஆறுறதுக்கு ஒரு 20 மினிட்ஸ் ஆகும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. அதை ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, பிரண்டை பொடி ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம சாதத்துலேயே கூட நல்லெண்ணெயும் நெய்யோ விட்டு சாப்பிட்லாம். இல்லை தோசைக்கு இட்லிக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். அருமையாக இருக்கும். இந்த பொடியை நம்ம ஒரு நல்ல ஒரு டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா 4 மந்த்ஸ் ஆனால் கூட கெடாது, அப்படியே இருக்கும். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு சொல்லணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். கண்டினியூஸாக இதை மாதிரி நல்ல விஷயங்களை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.